Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen சில Useful tips பார்க்கலாம். இந்த tips cleaning tips, kitchen tips அப்படின்னு பல தரப்பட்ட Tips நச்சுன்னு ஒரு ஏழு Tips பார்க்கலாம். இந்த Tips கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்ச நேரம் இயற்கையை ரசிச்சாச்சுல. இப்போ வாங்க என்ன டிப்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீரையை வந்து ஆயணுன்னாவே நம்ம பெரிய வேலையாக இருக்கும். அதுவும் காலையிலேயே சமைக்கணும் அப்படின்னா கீரை வாங்குறதுக்கே யோசிப்போம். வாங்கினாலும் அது பாட்டுக்கு ஃப்ரிட்ஜில் கிடக்கும். கீரையை எப்படி ஈஸியாக கட் பண்ணுறது பொரிக்கிறதுக்கு அப்படின்னு ஆயிரதாவது ஆஞ்சிடலாம். ஆனால் அது பொரிக்கிறதுக்கு எப்படி ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த கீரையை நல்லா நல்ல கீரையாக பார்த்து வாங்கிட்டு அந்த கா காம்பு இருக்கும்ல, அந்த வேர் பகுதியை மட்டும் அந்த கட்டு பிரிக்காமலே அதை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை கட் பண்ணிவிட்டு அந்த ஓரத்தெல்லாம் நல்லா தட்டி விடணும். ஃபஸ்ட்டு தட்டி விட்டுட்டு அந்த காம்புலாம் மண்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதில் அப்படியே பார்க்கணும், பிரித்து பார்க்கணும். அப்படி புல் இருக்கா, எல்லாம் வேறு ஏதாவது காட்டு செடி எதுவும் இருக்கா அப்படின்லாம் பார்த்து அதை எடுத்துகிட்டு அப்படியே எடுத்துகிட்டு அதை அப்படியே மடக்கி வச்சுட்டு கட்டர்லேயோ கத்திலேயோ கட் பண்ணிட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அந்த கீரை கட்டை வந்து பிரிக்காமலே அந்த வேர் பகுதியை அப்படியே கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் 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 கொஞ்சமாக பிரித்து கட் பண்ணிட வேண்டியது தான். அடுத்த டிப் போகலாமா? நம்ம வீடெல்லாம் ரொம்ப க்ளீனாக வச்சுப்போம். ஆனால் படிக்கட்டை வந்து அந்த அளவுக்கு டெய்லி பார்க்குறோமா அப்படின்னா இருக்காது. நமக்கு ரோட்லேருந்து அப்படி மேலே ஏறி வீட்டுக்குள்ளே வர்றதுக்கே படிக்கட்டில் தான் ஏறி வரோம். அப்போ அதில் மண்ணெல்லாம் நிறையா இருக்கும். இதை கழுவுறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு சுத்தமாக ஒரு பூந்தொடப்பத்தால் பெருக்கிடணும், பெருக்கி குப்பை அள்ளிடணும். அதுக்கப்புறமா ஒரு பக்கெட்டில் ஒரு பக்கெட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் டேபிள் சால்ட், ஒரு அரை கப் வினிகர், அப்புறம் ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஷாம்பு, எந்த ஷாம்புனாலும் சரி, ஒரு ரூபா பாக்கெட்னாலும் சரி, அதை நல்லா ஊற்றி நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது நல்லா நுரையோட நல்லாயிருக்கும். நல்லா கலந்துடணும். அந்த பேக்கிங் சோடாலாம் நல்லா கலந்துடணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நம்ம பெருக்கி விட்ட படிக்கட்டிலலாம் தெளித்து விடணும். ஃபுல்லாக ஊற்றி விட வேண்டாம், தெளித்து விட்டுடணும். இப்போ சோப்புலாம் போடாமல் இது அழுக்கு போயிடுமான்னு பார்த்தா ரொம்பவே நல்லா க்ளீனாக போயிடும். சோப்பு போட்டால் வழுக்கி விடுறதுக்கெலாம் சான்ஸ் இருக்குது. இது ரொம்ப சேஃபாக இது வந்து இது பண்ணிடலாம். இந்த பெ நல்லா தொட நல்லா தொடப்பத்தை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இந்த தண்ணியெல்லாம் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டுடலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்கணும், ப்ரெஷ் வச்சு தேய்க்கணும்லாம் கிடையாது. நல்லா தேய்ச்சாவே இந்த அழுக்கெல்லாம் விட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம்.
இப்படி பார்த்திங்களா எப்படி பளிச்சுன்னு இருக்குது. தே தேய்க்கும் போது அந்த அழுக்கு போயிடும். ஏற்கனவே நிறைய அழுக்கு இருக்கு இருந்தது தான். இப்போ வந்து இப்படி தேய்க்கும் போதே அழுக்கெல்லாம் போயிடும். அப்படி ரொம்ப அழுக்கு இருந்ததுன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டு அப்புறம் தேய்ச்சா அதுவும் ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம வீட்டை மட்டும் சுத்தமாக வச்சுக்கிறது பத்தாது, படிக்கட்டையும் அடிக்கடி க்ளீன் பண்ணணும். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஈஸியாக கழுவிடலாம். கழுவிட்டால் எப்பயுமே வீடு பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். நம்ம ஏறி வர படிக்கட்டு வந்து சுத்தமாக இருக்கும். இந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ அடுத்த Tips போகலாம். இப்போ நம்ம புது பாத்திரம்லாம் வாங்கும்போது எல்லாத்துலேயும் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். ஸ்டிக்கர் ஒன்றோ ரெண்டோ சைடில் எல்லா இடத்துலையும் ஒட்டியிருக்கோம். இதை வந்து நம்ம விரலை வச்சு நகத்தை வச்சு இப்போ எடுத்து பார்த்தா வராது. நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சாலும் வராது, தண்ணியில் ஊற வச்சு பார்த்தாலும் வராது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பாத்திரத்தை அப்படியே அடுப்பில் வச்சு பற்ற வச்சிடணும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை வந்து எடுத்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு எடுத்தால் வரவே வராது. அதுக்கப்புறம் எடுத்தோன்னா அப்படியே அலாக்கா வந்துடும், மேஜிக் மாதிரி வந்துடும். பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி எல்லா ஸ்டிக்கரும் எடுத்துடலாம். அந்த ஸ்டிக்கரையும் எடுத்து பார்க்கலாம். முதல்ல எடுத்து பார்த்தா வரலை, இப்போ எடுத்து பார்ப்போம் எப்படி அழகாக வருது பாருங்கள். எந்த பிசுறும் இல்லாமல் நீட்டாக வந்துடும். அதனால் பார்க்கவே நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாம். ரொம்ப சுட சுட வச்சா கை வேறு சுற்றும், அதனால் எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி எழுதியிருக்க எழுத்துக்கள்லாம் கூட அந்த சூட்டோடையே தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த கலர்லாம் போயிடும். அந்த எதில் எழுதியிருந்தாலும் சரி அது மறைஞ்சிரும். ஒரு துணி வச்சு லேசாக தொடச்சாவே போதும், எல்லாம் மாறிடும். இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஃபேன்சியாக நம்ம வந்து வாங்கி இந்த வாஷ் பேசின்லாம் வச்சுருவோம். ஆனால் அதில் வந்து அழுக்கு எல்லாம் தண்ணி பட்டு அப்படியே அழுக்கு அழுக்காக படிஞ்சிருக்கும். இந்த கலருக்கு அழுக்கு தெரியல, பட் இதில் நிறைய அழுக்கு இருக்குது. இதுக்கு என்ன பண்ணோம், ரொம்ப வந்து பெருசாக எதுவும் பண்ண வேண்டாம். கொஞ்சம் பேபி ஷாம்பு மட்டும் போட்டு அதை அப்படியே முதல்ல தண்ணி விடாமல் லேசாக அதில் போட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணி தெளித்து அதை ஒரு காட்டன் கிளாத்தில் அப்படியே தொடச்சி விடலாம். தொடச்சி விட்டால் அந்த அழுக்கெல்லாம் அப்படியே ஈஸியாக வந்துடும். ரொம்ப அழுக்கு இருந்ததுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விடலாம். இல்லை நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கோம், அழுக்கு இல்லை அப்படின்னா அப்படியே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஹெவியாக எதுவும் போட வேண்டாம். பாருங்கள், அழுக்கு இல்லாத மாதிரி இருந்தது, எவ்வளோ அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம பெருசாலாம் ஒன்றும் போடல, லேசாக தான் கொஞ்சம் அந்த ஷாம்பு போட்டோம். இதுவே போதும் வாஷ் பண்ணுறதுக்கு, பளிச்சுன்னு ஆகிடும், பார்க்கவும் அழகாக இருக்கும். இந்த டிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போது அடுத்த டிப்புக்கு போகலாம். அடுத்த டிப் என்னன்னா Bathroom cleaning. நம்ம வந்து உப்பு தண்ணியாக இருந்ததுன்னா எல்லா இடத்துலையும் உப்பு கரை அப்படியே படிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னா பேக்கிங் சோடா ஒரு table spoon, normal table salt ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறமா பாத்திரம் விளக்குறோம்ல அந்த ஜெல் விம் லிக்விட் அதை வந்து கொஞ்சம் ஊற்றி, இந்த மூணு தான் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம்.
இது நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். இதை வந்து பாத்ரூமில் அப்படியே எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி தெளித்து அதை நல்லா தடவி விடலாம். தொடப்பம் இருந்தால் தொடப்பத்தில், இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு எல்லா இடத்துலையும் தேய்ச்சோம் அப்படின்னா எந்த அழுக்காக இருந்தாலும் சரி உடனே வந்து போயிடும். ரொம்ப அழுக்கு இருந்தது, ரொம்ப உப்பு அப்படியே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற விடலாம். இல்லைன்னா அப்படின்னு தேய்ச்சி விட்டு தண்ணி தெளித்து தேய்ச்சி விட்டாவே இந்த அழுக்கெல்லாம் மேஜிக் மாதிரி போயிடும். பார்த்திங்களா எவ்வளோ அழுக்கு இருக்குது. இது நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ தேய்ச்ச உடனே பாருங்கள் எவ்வளோ அழகாக பளிச்சுன்னு இருக்குது. இது எல்லாம் ஈஸியாகவே செஞ்சிடலாம். மூணே மூணு பொருள் தான், ஆனால் பாத்ரூம் வந்து பளிச்சுன்னு ஆகிடும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்க்கு போகலாம். இப்போ நம்ம கண்ணாடி, என்னோடய கண்ணாடிலாம் பார்த்தா நான் துடைக்காமல் அப்படியே வந்து அழுக்கு படிஞ்சிருக்கும். இதில் என்னன்னு தெரியல, ஆனால் நிறைய இருக்குது. அப்படி பார்க்கும்போது பார்வையே மங்குற மாதிரி இருக்கும். இது என்ன இது இப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் தான் தெரியும் நம்ம கண்ணாடியை ஒழுங்காக துடைக்கலை அப்படின்னு. இதை வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னா, இந்த கண்ணாடியை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரீசரில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜை திறந்து ஃப்ரீசரில் வைக்கலாம். ஒரு ஒன் மினிட் இருக்கட்டும், ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த ஃப்ரிட்ஜை திறந்து அதை எடுத்துட்டு நல்லா தொடச்சி விட்டோம் அப்படின்னா கண்ணாடி பளிச்சுன்னு இருக்கும். பார்த்தா எழுத்தெல்லாம் பிரகாசமாக இருக்கும், புது கண்ணாடி போட்ட மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடும். இதை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியான டிப் தானே, நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நான் சொன்னது நிஜம்னு புரியும். இப்போ அடுத்த டிப் போகலாம். காய்கறி கட் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய சவாலான விஷயந்தான். அதுவும் இந்த மாதிரி பீன்ஸு, இந்த கொத்தவரங்காய் இதெல்லாம் வந்து ரொம்பவே கஷ்டமாக தோணும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு ரெண்டு காம்பையும் கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு பீன்ஸ் எல்லாம் எடுத்து கட்டு கட்டாக இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வச்சு கட்டு போட்டு வச்சுக்கலாம். இப்போ வளைஞ்சு நெளிஞ்சு இருக்க பீன்ஸ்லாம் கூட நேராக இருக்கும் பாருங்கள் அப்படி கட்டில். அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமாகவும் இந்த ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டு ஈஸியாக அப்படி கட் பண்ணிடலாம். ஏன்னா வளைஞ்ச பீன்ஸ் கூட ரெண்டு பக்கமும் ரப்பர் பேண்ட் போடும்போது ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள், அப்போ ஈஸியாக கட் பண்ண வந்துடும்ல. அதுதான் மேஜிக் மாதிரி ஈஸியாக எவ்வளோ காயினாலும் அசால்ட்டாக கட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஏழு டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஈஸியாகவும் இருக்குல்ல, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது முக்கியமாக பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் சந்திப்போம்.